Ram Surat Kumar Yogi Ram Surat
Kumara Yogi Ram Surat Kumar Yogi Ram Surat Kumar Jaya Guru Raya.
Kumar
Sadgurunath Maharaj கி. இன்றைக்கு நம்முடைய ஸ்ரீவைகுண்டம் யோகிராம் சுரத்குமார் சத்சங்கத்தினுடைய முதல் சத்சங்கம் முதல் வெள்ளிக்கிழமை மாதந்தோறும் இப்ப நடைபெறுகிறது. இது இரண்டாவது சத்சங்கம் கொண்டாடுகிறது.
இந்த வருடம்.
எல்லா ஃபர்ஸ்ட் ஃப்ரைடே, ஏன்னா இந்த ஆண்டினுடைய முதல் சத்சங்கம். இது எல்லாருக்கும் அழைப்பு. இன்னைக்கு கொஞ்சம் முகூர்த்த நாள், கொஞ்சம் அன்பர்கள் அங்கே போயிருப்பாங்க, பரவாயில்ல. எல்லா ஆங்கில முதல் வெள்ளியும் ஆறு மணிக்கு வந்துடும். என்னம்மா சரிதானம்மா?
ஆ, ஆமாப்பா.
ஆறு மணி, ஆறு டு ஏழு வச்சுக்கலாம். என்ன அஞ்சுன்னு சொல்கிறோம், வரணும்ல நம்ம அவ்வளோ போட்டு அஞ்சு சொல்லி அவ்வளோ படுத்தக்கூடாது.
இல்ல அது இல்ல, எல்லாரும் கொஞ்சம் விளக்கு கூட்டிட்டு வராங்க.
ஆறு மணி சரியா இருக்குல்ல?
ஆ ஆறு
ஆறு டு ஏழு, ஆறு டு ஏழு வச்சுக்கலாம். இந்த தொடர்ந்து இப்போ அழகான பஜனை பண்ணணும். இந்த பஜனையுடைய விளைவாக வானத்தில் ஒரு இடி இடிச்சது பார்த்தீங்களா? அது உண்மை. நீங்கள் மிகச் சரியாக பாடினீங்கன்னா இறைவன் உங்களுக்கு ஆன்சர் கொடுப்பான். ரொம்ப முக்கியம். இறைவன்லாம் தயாராக தான் இருக்கான், நம்ம தான் தயாராக இல்லை. கடவுளுக்குமே எப்படா வருவான், நல்லவன் ரெண்டு பேரும் வரமாட்டானா அவன் காத்துட்டு தான் இருக்கான். ஏன்னா நல்லவர்கள் இப்போ அருகிட்டே போயிட்டு இருக்காங்க. அதனால கடவுளும் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டே நிற்கிறார். அதனால கொஞ்சம் மிக சரியாக நாம் அன்பு செய்தால், பக்தி செய்தால் இறைவன் நம்ம பக்கத்துல வந்து நிற்கிறார். ஒன்றும் சந்தேகமே இல்லை. அவங்க பேரன்பு நீ ஒரு படி எடுத்து வச்சா அவங்க நூறு படி மீச்சு தொண்ணூத்தி ஒன்பது படி எடுத்து வைக்க தயாராக இருக்கும். அப்படின்னா இறைவன் ரொம்ப கருணை, உங்களை விட கருணை. நீங்களே கருணையா உங்களை படைச்ச ஆண்டவன் உங்களோட எவ்வளவு பெரிய கருணையா இருக்கும். நீங்க நீங்க தான் பெரிய கருணை நினைச்சிருக்கீங்க. உங்களை விட பல மடங்கு அவன் கருணையோடு இருக்கிறான். நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் மீதி தொண்ணூத்தி ஒன்பது அடியை நான் எடுத்து வைக்க தயார். அந்த ஒரு அடி எடுத்து வைக்கிற ஆளுமே இல்லை. ஆள் எடுத்து வைக்கக்குள்ளே வேற புத்தி வந்து அரணை புத்தி வந்து எங்கேயா திரும்பி போயிடுவாங்க. அந்த படி வருவோம், அந்த அரணை புத்தி வந்து மாறி போயிடுவோம். இறைவனை நோக்கி வரோம், அந்த திரும்பி சைடில் எங்கேயா போயிடுவோம். திரும்ப ஜென்ம ஜென்மமாக உள்ள வாசனை அவ்வளோ எளிதல்ல. இறைவனை சென்று அடைவதுங்கிறது அவ்வளோ எளிதல்ல. அதுக்கு ஒரு உறுதி இதெல்லாம் வரணும். இந்த விஷயத்துக்கு வருவோம். ஆனால் மிக சரியாக நம்ம கொஞ்சம் பேர் சேர்ந்து மனம் உருகி பாடும்போது அந்த இயற்கை நமக்கு பதில் தரும். பூமி எதும் வானம் அதும் பூமி அதும் சேர்ந்து ஆடுதேங்கிற போது அங்கே அடி விழுது, கட கட விழுது. எனக்கு என்ன பெரிய ஆனந்தம்னா இந்த சன்னிதானங்கிறது நம்ம கள்ளபிரான் சன்னிதானத்துல பாடுறோம். கோயில் அங்கே இருக்கு, வீடு இங்கே இருக்கலாம் இல்லை. என்னை பொறுத்த கள்ளபிரான் இங்கே நிற்கிறார், அவர்கிட்ட இருந்தா பாடுறோம். அப்போ ஒரு பெருமாள் சன்னதியில நின்று மாதம் ஒரு நாள் யோகியை பற்றி பாடவும் பேசவுங்கிறது ஒரு பெரிய கொடுக்கணும். இந்த வீட்டுக்கு ஒரு நான் முதல்ல இந்த வீடு வந்து பிளஸர். இது இவர்கள் வாழி பல்லாயிரம் ஆண்டுகள் வாழி. ஏன்னா இப்படி ஒரு இல்லத்தை கோயில் அருகே வாங்கி வச்சிருந்தா அதுதான். அன்றைக்கு கோவில் அருகே குடியிருக்கிறதுக்கு பெரிய கொடுப்பனை வேணும். அது அது இந்த பகுதியில் இருக்கு. இன்னைக்கு நம்ம மாசந்தோறும் வந்து சத்சங்கம் பண்றோம். அப்பதான் அந்த வீடு பெற்றதனுடைய பலன் இப்பதான் கிடைக்குது. அது சொல்றதுக்கு ரெண்டு பேரை ரொம்ப நாளாக குடி வச்சு அனுபவிச்ச ஆளுகள் கொண்டு சாமி காட்டினாங்க. நீ இந்த அத்தை சொல்லி நமக்கு தெரிஞ்சிருக்காது. நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அப்போ வந்து யோகி தேர்ந்தெடுத்து கள்ளபிரான் அவரும் சேர்ந்து ஏன் சன்னிதானத்துக்கு வா, இங்க வந்து பேச வை, இது நல்லா இருக்கும்னு சொல்லி அவரும் விரும்ப அவரு இந்த மாதிரி விஷயம் கேட்க தானே அவரும் காத்துட்டு வரவும் முறை வயிற்று வலி, காது காது வலி, மூக்கு வலி இதே சொல்லிட்டே கிடக்கான். எவனாவது ஒருத்தன் இறைவனுடைய புகழை சொல்லட்டுமா, அதை நம்ம செவியார கேட்போம்னு சொல்லி அவரும் காத்திருப்பார்களா? இப்போ வழக்கமான தலைவலி, முதுகு வலி, காது வலி சொல்லிட்டு இறைவன் புகழ் சொல்கிற சில வார்த்தைகளை நம்ம சொல்லலாம். அடியில் வந்து தொடர்ந்து உங்களுக்கு ஒன்று சொல்ல வச்சிருக்கேன். யோகியினுடைய வாழ்க்கையும் கீதை. ஏன்னா நம்ம ரெண்டு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த இந்த இடத்துக்கு நீங்க வரதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்கணும். பகவத்கீதை கேள்விப்பட்டிருப்பீங்களா? பகவத்கீதைன்னு உண்டு. அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் வந்து தேர்தட்டுல இருந்து சொன்னாங்க, எல்லாரும் ஓரளவுக்கு தெரியும். ஆஹ் அர்ஜுனன் வந்து யுத்தம் பண்ண போகும்போது கிருஷ்ணன் தான் அவனுடைய சாரதியா இருக்கிறான். அப்ப அவன் பெரிய மனக்குழப்பத்தில் இருக்கும்போது அவனை உட்கார வச்சு அவனுக்கு உபதேசம் அர்ஜுனனுடைய அந்த காட்சியெல்லாம் எல்லாரும் அந்த போட்டோலாம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அதுல அவன் கிட்டத்தட்ட பதினெட்டு அத்தியாயம் அவன் சொல்றான். அவனுக்கு அறி அறிவுரைகள் சொல்றான். ஒரு எண்ணூறு ஸ்லோகம் கிட்ட வருது. அவன் சொல்ல இப்ப அர்ஜுனன் பல கேள்விகளுக்கு பல விடைகள் சொல்றான். அந்த கேள்வியெல்லாம் நம்மள மாதிரி ஆளுக்கு வாழ்க்கையில வரக்கூடிய கேள்விகள் தான். அர்ஜுனங்கிறவன் நம்ம தான், நம்மள மாதிரி நம்முடைய மன போராட்டங்கள் இதுதான் கேள்விகளாக வருது. எல்லாத்துக்கும் கண்ணன் உட்கார்ந்து விடை கொடுக்குறான். அதை கேட்டுட்டோம்னா அந்த வாழ்க்கை நமக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் போயிடும். ஆனா இந்த கீதையின் பாதையில் வாழ்ந்தவர் தான் யோகிராம் சுரத்குமார். யோகிராம் சுரத்குமார் வாழ்க்கை அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கு அப்பா அப்படியே பகவத்கீதை சாமியோட லாங்குவேஜே கேட்டதுன்னா அப்படியே கீதையில கிருஷ்ணா எப்படி பேசினாரோ அந்த கீதாச்சாரியன் கீதாச்சாரியானுடைய மொழியும் யோகியினுடைய மொழியும் ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு பேருடைய லாங்குவேஜும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனா அவர் அதே மாதிரி வாழ்ந்தவர். கீதை காட்டிய பாதையில் வாழ்ந்ததுனால அவர் வாயிலிருந்து உதிர்கின்ற வார்த்தைகள் கூட பகவத்கீதை மாதிரிதான் இருந்தது. அவர் வாழ்க்கையே கீதையாக இருந்தது. இந்த பாட்டில் கூட பாலகுமாரையா சொல்லியிருப்பாரு, கீ கீதையே பாதையாக கொண்டு வாழ்ந்தவன் இந்த இந்த பாட்டில் கூட வரும். எது சொல்றேன், பகவத்கீதையோட ஒரு இதை வச்சு அப்படியே யோகிட்ட உங்களுக்கு பொருத்தி காட்டுறேன். பகவத்கீதையில என்ன அடிப்படை எல்லாருக்கும் தெரியும். கடமையை செய், பலனை பற்று வைக்காதே. இது எல்லாரும் பரவலாக தெரிஞ்ச விஷயம். நான் உங்களுக்கு தெரிஞ்சதுலேருந்தே நான் வரேன். இப்போ கீதையினுடைய சாராம்சமே என்ன? எல்லோரும் அவரவருக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும். அந்த பலனை பற்றி நீ நீ கவலை, அதை ஏன்ட்ட விட்டு அந்த பலன் உனக்கு எப்போ வரணும், எவ்வளவு தரணுங்கிறது எனக்கு தெரியும், அப்போ நான் தருவேன். எப்பவுமே இறைவன் எப்படி சொல்றான், நீ பெரிய எதிர்பார்ப்புகள் வைத்துக் கொள்ளாது, உன் கடமையை நீ கரெக்டாக செய், அதோட உன் வேலை முடிஞ்சு. உனக்கான பலனை எப்போ தரணும் எப்படி தரணுங்கிறதை என்கிட்ட விட்டுருங்க. ஆனால் நம்ம மனித மனம் கேட்காது. நம்ம வந்து பலனுக்காக தான் வேலையை செய்யறோம். இப்பெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா கடமையெல்லாம் கிடையாது, இது செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும்? சின்ன பிள்ளைய கூட கூட எப்போ கடைக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு இருந்தா நான் நான் ஒரு ஃபைவ் ஸ்டார் வாங்கிட்டா, இப்போ வேற இப்போ வீட்டில் அப்படிதான் நடக்கும். கடையில போய் யாராவது வாங்கிட்டு வானா, அப்போ நான் ஒரு ஃபைவ் ஸ்டார் வாங்கிட்டா, ஃபைவ் ஸ்டார் வாங்க சொன்னா தான் கடைக்கே போகிறான். அப்போ இன்னைக்குள்ள பையங்களுடைய விவரம் எவ்வளவுக்கு முத்திட்டுனா, எனக்கு என்ன உனக்கு என்ன, இதை செஞ்சா எனக்கு என்ன. இன்னைக்கு வாழ்க்கை எப்படி ஆயிட்டு, உனக்கு ஒன்று செய், உனக்கு பார்த்து சிரிக்கனா கூட இனிமேல் சிரிக்க கூட கேட்குது, எதுக்கு சிரிக்கணும்னு கேட்பான். நான் சிரிச்சேன்னு எனக்கு ஒரு ரூபா ஒரு ரூபா தந்தா சிரிப்பேன்னு சொல்லுவான் போல. எதிர்காலத்தில் அப்படி கூட வர ஒரு ரூபா தான் சிரிக்கேன்னு சொல்லுவான். இப்போ அப்படி வாழ்க்கை வந்து அப்படி சிக்கலாகி போயிட்டு இருக்கு. ஏ இதனால் எனக்கு என்ன கிடைக்குன்னு லாப நஷ்டம் பார்த்து வாழ்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் முன்னோர்கள் அப்படி வாழலை, நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க அப்படி வாழலை. அதனாலதான் மாதம் மும்மாரி மழை பொழிஞ்சுது. அதெல்லாம் பைத்தியக்காரனா இருந்திருக்கான், பெரிய பைத்தியக்காரனா இருந்திருக்கான். நம்ம பழைய ஆளுகள்லாம் சரியான பைத்தியக்காரனா இருந்திருக்கிறான்.
அதனாலதான் அன்றைக்கு மாதம் மும்மாரி மழை பொழிஞ்சு எல்லா பைத்தியங்களும் சேர்ந்து வாழ்ந்துட்டு போயிட்டு. ஆனா இன்னைக்கு பாருங்க, நம்ம விவரம் கூடிச்சு. இப்ப என்னன்னா, இந்த கலியுகத்துல அறிவு கூடி விவரம் கூடி எல்லாம் கைக்குள்ள வந்து முளையான் கூட சாப்பிடனா கையில அப்படி ஒரு காட்டணும். அவ அங்க ஒரு கிராஃபிக்ஸை பார்த்தா தான் அவள் சாப்பிட்றேன். பல ட்ரெயின்ல பார்க்குறேன் தாய்மார்கள். நம்மெல்லாம் சாப்பிடறதுக்கு நிலாவை காட்டி கதையை சொல்லி சாப்பாடு கொடுத்தோம். இப்போ அதெல்லாம் போச்சு. கையில ஒரு மொபைல், அது மூணு அளவுக்கு மொபைலை கொடுத்து அமைக்கி பார்க்கும், அது என்ன திங்க தெரியாம உள்ள தள்ளிக்கிட்டு இருக்கு. அப்ப இன்னைக்கு வாழ்க்கை வந்து எப்படி ஆயிட்டு பாருங்க தாய்மார்களே. ஆமா, நீ போயிட்டு வாங்க, பரவாயில்லையே, நீ போயிட்டு வாங்க, பரவாயில்ல, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வரானா வர சொல்லவா? வர சொல்லுங்க, வர சொல்லுங்க.
தம்பி வர சொல்லு.
இன்றைக்கு வந்து வாழ்க்கை வந்து இதில் எனக்கு என்ன லாபம் என்று ஒரு வியாபார கணக்கு போடுற மாதிரி இன்னைக்கு வாழ்க்கை ஆயிடுச்சு. ஆனா ஞானிகள் அப்படி வாழ்ந்தவர்கள் அல்ல. அப்போ கீதையினுடைய அந்த மையத்தை எடுத்துக்கணும். கடமையை நாம் செய்யணும். யார் கடமையை அதில் தவறக்கூடாது. அதே நேரத்துல அந்த பலன் உன்னை வந்து சேரும். அதாவது அந்த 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 எண்ணம் உனக்கு வேணும். பலன் எங்கேயும் போகாது. நீ செஞ்ச கடமையினுடைய பலன் உன்னை வந்து அடையும். இதுதான் யோகி அப்படி வாழ்ந்தவர். யோகி வந்து everything is my father, எல்லாம் என் தந்தையே என்று வாழ்ந்தார். அவர் வந்து அந்த காலத்துல பிஇ படிச்சவர், நல்ல வசதியான குடும்பம். அந்த வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு அப்படி வந்து தேசாந்திரியா திரிஞ்சு திருவண்ணாமலையில வந்து கடைசியில உட்கார்ந்து ஐம்பது ஆண்டு காலம் அந்த மலையிலே இருந்தார். என்ன வெயில் அடிக்கான பெரிய போர்வையெல்லாம் சுத்திக்கிட்டு சாமி அந்த படத்துல இருக்க மாதிரி கையில கய கயிறெல்லாம் போட்டுட்டு கச கசான்னு இருக்கு. நமக்கு இந்த மாதிரி இந்த ஃபேன் போட்டுமே கச கச போயிட்டு அவரு அந்த திருவண்ணாமலை வெயில் எப்படி இருக்கு? திருவண்ணாமலை தான் தமிழ்நாட்டிலே வேலூர் திருவண்ணாமலை தான் வெயில் கூங்க. அங்கதான் சுவாமி ஐம்பது ஆண்டு காலம் இருந்து அந்த எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணி. அப்போ காரணம் என்ன கேட்டதுன்னா, அவங்க வந்து அந்த தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்குனே அர்ப்பணிச்சோம். இறைவனுக்கு தான் அந்த வாழ்க்கை, இறைவனை தவிர இங்க எதுவுமே இல்லை. Father alone exist. Father father அவர் சொல்றது இறைவன் தான். என் தந்தை ஒருவரே இங்கே இருக்கின்றார், என் தந்தையை தவிர வேறு எதுவும் இல்லை இங்கே என்று சொன்னவர் யோகி. இதுதான் கீதை. கீதையினுடைய சாரம் இதுதான். கீதை என்ன சொல்லுது? இங்க வந்து இறைவன் ஒருவன் தான் இருக்கிறான். கீதையும் அதே டோன் தான், அதை தான் அப்படியே யோகி. இப்ப கீதை எதை தன்னுடைய அடிப்படையாக சொன்னதோ அதை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்தவர், நமக்கும் வாழ்ந்து காட்டியவர் பகவான் யோகி. கீதையினுடைய சாரம் தான் யோகி. அவர் அவர் எதை செஞ்சாலும் என்னுடைய தந்தை பார்த்துக் கொள்வார், எல்லாம் என் தந்தைக்கு அப்படின்னு சொல்லி தன் தந்தையின் திருவடியில் சமர்ப்பித்தவர்.
ம் அதான்.
ஏசி ஒத்துக்கலையா?
என்ன சொல்லுதுன்னா, அப்படி வாழ்ந்ததுனால அவரால் என்ன முடிஞ்சுன்னா, இந்த இந்த உலகத்தினுடைய எல்லா துயரங்களையும்,
இந்த மதன் இது இருக்கு வேணுமா?
அதனால சுவாமியும் கீதையும் ஒரே தடத்துல நடந்து போனாங்க. இவங்க வேற.
நன்றாக தெரிகின்ற விஷயம். இவன் சொல்றான், கண்ணன் கண்ணன் வந்து ஏன்டா சொன்னா அவன் என்ன சொல்றான், நான் போர் புரிஞ்சேன்னா நான் யாருக்கு எதிராக அம்பு விட வேண்டியது, எதிராக பாருங்க என்னுடைய பெரியப்பா நிற்கிறாரு, எங்க எல்லாருக்கும் அப்பா பீஷ்மார் இருக்கிறாரு, எனக்கு சொல்லிக் கொடுத்த வில்வீச்சு சொல்லிக் கொடுத்த துரோணாச்சாரியா இருக்கிறாரு, ஆஹ் என்னுடைய குரு இருக்கிறாரு. அப்ப என் குருவை கொன்று என்னுடைய தந்தையெல்லாம் என்னுடைய இவங்கெல்லாம் கொன்று அந்த ரத்தத்தில் ஏரியா நான் போய் ஆட்சி அமைக்கணும், எனக்கு ஆட்சியே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். என் சொந்த பந்தங்களையெல்லாம் கொன்று நான் ஆட்சி பண்ண எனக்கு ஆட்சியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ஒரு பேச்சுக்காரன் அப்படி சொல்லியிருக்கான். நம்ம இன்னைக்கு நம்ம இன்னைக்குள்ள கதைகளே வேற மாதிரி இருக்குது. கூட பிறந்த அண்ணனே சரிச்சு சொத்துக்களை கொடுக்கக்கூடிய கதை இன்றைய காலம். ஆனா அன்றைக்கு அவன் என்ன சொல்றான் அர்ஜுனன், நான் என்னுடைய உறவுகளையெல்லாம் கொண்டு அந்த ரத்தத்தில் கால் மிதித்து போய் நான் வந்து இந்த இந்த ராஜ்யத்தை எனக்கு வாங்கணும், எனக்கு கண்ணா அந்த ராஜ்யம் வேண்டாம், அதோட நான் சும்மா இருந்து போறேன் அப்படின்னு சொல்லி போர்க்கள போர் செய்யணும்னு சொல்லி கீழே போடுறான். அப்பதான் கண்ணன் ஒரு தத்துவம் சொல்றான். அதான் முக்கியமான விஷயம். இவர்கள் ஏற்கனவே கொல்லப்பட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் அந்த விதி முடிய போகுது, அதுக்கு எனக்கு அதுக்கு எனக்கு ஒரு ஆள் வேணும், அதுதான் உன்னை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். இவர் நிமித்த காரணம் அர்ஜுனா, நீ இவர்கள் இவர்களை யாரையும் கொல்லலை, இவங்கெல்லாம் ஏற்கனவே கொல்லப்பட்டவர்கள். ஆனா ஆனா அந்த காரியத்தை செய்யறதுக்கு எனக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு ஒரு உலக நாடகத்தை நான் நடத்துறேன், அந்த நாடகத்துக்கு எனக்கு நீ வேணும், அதுதான் நான் உன்னை வச்சிருக்கேன். அதனால நீ ஒரு சத்திரியன், ஒரு சத்திரியனா போர் புரியணும், சத்திரியனா போர் புரிய மாட்டேன்னு சொல்லக்கூடாது.
ஒன்று.
அதுல பாவ லாப நஷ்டம் பாவக கணக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. சத்திரியங்கிறவன் போருக்குன்னு வந்தவன், இது இதான் சுதர்மம். உன்னுடைய தர்மம் என்ன? சத்திரியங்கிறவன் நாட்டை காக்கிறவன். நாடு பறி போச்சுன்னா திருப்பி யுத்தம் பண்ணி நாட்டை திருப்பி வாங்கணும், அதான் சத்திரியனுடைய கடமை. நீ உன் கடமையிலிருந்து தவறுகிறாய். ஒரு சத்திரியனாக நீ நடந்து கொள்ளி ஒரு பே ஒரு பேடை போல ஒரு பேதை போல பினார்த்திகிறாய்ன்னு சொல்லி ரொம்ப திட்டுறார். அது அப்போ இவர்களெல்லாம் ஏற்கனவே கொல்லப்பட இதெல்லாம் இவங்களை ஏற்கனவே முடிஞ்சாச்சு, அது நடக்க போகுது, அதுக்கு எனக்கு ஒரு ஆள் வேணும், அதுக்கு நான் உன்னை தூக்கி அர்ஜுனா பயன்படுத்துகிறேன். இதுதான் சுவாமி சொன்னார். எல்லாமே என் தந்தை முடிவு செய்கின்றார், என் தந்தையின் விருப்பப்படியே இந்த வாழ்க்கை நடக்கிறது அப்படின்னு சொன்ன ஒரு யோகி. அவருக்கு ஒரு நோய் வருது பின்னாடி, கடுமையான புற்றுநோய், கேன்சர் நோய். இப்போ எல்லாரும் சொல்றாங்க சாமி ரொம்ப கொடுமையான நோய், சாமிக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கணும், எதுக்குன்னு கேட்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, அது என் தந்தை இந்த பிரபஞ்சத்தில் எங்கோ ஒரு இடத்தில் வந்து கொஞ்சம் பேலன்ஸ் இல்லாமல் இருக்கு, இந்த பிரபஞ்சத்தை சரி செய்வதற்காக இந்த பிச்சைக்காரன் உடம்பிலே இந்த நோயை தந்திருக்கிறார், இந்த பிச்சைக்காரன் இதை ஏற்றுக்கொள்கிறான்னு சொல்றாரு. மனசு யாருக்கா வருமா? உடம்புல புற்றுநோய் வந்திருக்குன்னு டாக்டர்கள் சொல்றாங்க, ட்ரீட்மெண்ட்லாம் வேண்டாம், இந்த உலகத்துல எங்கேயோ ஒரு ப்ரா பிரச்சனை இருக்கு, அந்த உலகத்தை சரி செய்யறதுக்காக இந்த உடம்புல இந்த நோயை கொடுத்துருக்காரு, நோயால் கஷ்டம் வரணும் அதை நான் தாங்கிக்கிறேன், எனக்கு ட்ரீட்மெண்ட் வேண்டாம்னு சொல்றாரு. இந்த சரணாகதி யாருக்கு வரும்? தன்னை முழுக்க இறைவனுக்கு சரணம் பண்ண ஒருத்தன் தான் அந்த இது வரும். அப்ப இது எல்லாமே இது எல்லாமே உலக நாடகம், நடக்கிற எதுலையும் நான் எதுலையுமே நான் குறை காண மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போறாங்க.
நல்ல ஒன்றும் வரப்போறதில்லை இருந்தாலும்
வராது.
அப்படியே அது மாதிரி வச்சுக்கிறாங்க. அப்போ யோகிராம் சுரத்குமாருடைய வாழ்க்கையும் கீதையும் ஒரே டோன்ல அப்படியே கீதையினுடைய வாழ்க்கையை யோகி வாழ்ந்தார். கீதையின்படி வாழ முடியுமா நம்ம கேட்கிறோம். வாழ முடியும் என்பதை வாழ்ந்து காட்டியவர் தான் பகவான் யோகி ராம் சுரத்குமார். அதை நாம புரிஞ்சுக்கணும். அது சாத்தியம். கீதைப்படி வாழ்வது சாத்தியம் என்பதை சாத்தியப்படுத்தி காட்டியவர் யோகிராம். அதனால அவருக்கு உலகம் புகழ்கிற ஒரு பெரிய ஆளா இருக்கார். உலகம் முழுக்க அவருக்கு நண்பர்கள் இருக்காங்க. எங்கேயோ பிறந்து வளர்ந்தவர் சார். அவர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுலேயே சமாதி ஆயிட்டார். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் உட்காந்து நாங்கள் நாம பேசிட்டு இருக்கோம். இருபத்தி ஐந்து ஆண்டு கழிச்சு அவர் நாங்கள் காலையிலேருந்து இதான் பேசிக்கிட்டே இருக்கோம். தூத்துக்குடியில போனோம், படத்தலங்கை ஸ்ரீவைகுண்டம் வந்திருக்கோம், நான் அடுத்த அதுதான் கழிச்சு மதுரை போக போகிறோம். இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கோம். எல்லா ஊர்லேயும் கூடி கூடி ஆட்கள் வந்து இருந்து கேட்குறாங்க இந்த விஷயங்களை. அவர் மேல அவ்வளோ அன்பு செய்கிறாங்க. உலகம் முழுக்க நண்பர்கள் வந்திருக்காங்க. அது என்ன கேட்டாச்சுன்னா, கீதையின்படி நீ வாழ்ந்தாய் என்றால் உலகம் போற்றுகின்ற ஒரு இடத்தை நீ சென்று அடைவாய் என்பது யோகி வாழ்க்கை தான். கீதை காட்டுற வாழ்க்கையில ஒருத்தர் நடந்து காட்டிட்டானா அவன் இந்த உலகம் போற்ற உயரத்தை சென்று அடைவான் என்பது உண்மைங்கிறத அவருடைய வாழ்க்கையில முதல்ல. எங்கோ வடநாட்டில் இருந்து ஐயா ரொம்ப நன்றி ஐயா, அடுத்த அடுத்த மாதம் அடுத்த மாதம் அந்த ஒரு தன்மை நமக்கு வர வேண்டும்.
வர சொல்லுங்கண்ணா அவனை.
அது ரொம்ப
பேசட்டும். ம்.
இதை நம்ம மனசுக்குள்ள வச்சுக்குவோம். யோகியும் கீதைங்கிற தலைப்பில் நான் தொடர்ந்து பேச இருக்கிறேன். அதை ரெக்கார்ட் பண்ணிக்கோ, அதையும் போடுவோம். ஏன்னா இதோட முடிச்சு கட் பண்ணிக்கலாம். யோகி.